ஒரு சூப்பரான தாவூத் சிக்கனோட தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இந்த சிக்கன் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது பார்த்ததுக்கப்புறம் இது எப்படியாவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்குவீங்க. அந்த அளவு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஜாரில் வறுத்த முழு மல்லி எடுத்திருக்கேன். இது கூடவே நாலு வரமிளகு காரத்துக்கு ஏற்ப எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி நிறைய நல்ல மிளகு, அதாவது பத்து நல்ல மிளகு போட்டுக்கேன். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து ஒரு உரத்தில் வச்சுட்டு நம்ம நீட்டாக சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே கால் கேஜி தான் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த கால் கேஜி சிக்கனே போதுமானது. இதை இப்போ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கனுக்கு மேலே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, கூடவே பெப்பர் பொடி, நம்ம இப்போ மிக்சியில் பிளெண்ட் பண்ண இந்த மசாலா பேஸ்ட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஆஃப் அன் ஹவர் மேக்னேட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சம் பட்டர் போட்டு பட்டர் மெல்ட் ஆன பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த chicken half an hour marinate பண்ண சிக்கனை அப்படி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு லைட்டு பெரட்டு பெரட்டணும். ஏன்னா இந்த பட்டர் எல்லாமே அதில் குக்காகி வரணும். அதனால் லைட்டு பெரட்டு பெரட்டிட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கணும். இப்போ சிக்கனில் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி அதில் தண்ணி விட்டுக்கும். அதனால் அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகாத வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து சூடோடு சர்வ் பண்ண அட்டகாசமாக இருக்கும். இது வேகிறது கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் இருக்க எல்லாரையும் அசத்துங்க.